Germany டோட்முண்டில் KKL Textilien தமது 8வது ஆண்டு நிறைவை வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து கொண்டாடுகின்றார்கள். ஜனவரி 10, 11 தேதிகளில் அனைத்து புடவை தினசுகளும் 20% முதல் 50% வரை விசேட விலைக்கழிவில் வழங்கப்பட உள்ளன. 150 யூரோவுக்கு மேல் பெறுமதியான பட்டுச் சேலை கொள்முதல் செய்யும் ஒவ்வொருவருக்கும் பிரீமிய மிக்சர் கிரைண்டர் அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. முந்திக் கொள்ளுங்கள். KKL Textilien, ரெய்னிஜ ஸ்ட்ராசா 56, டோட்முண்ட். எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் இணையும் வேகம் அதிகரித்திருக்கின்றது, மகிழ்ச்சியை தருகின்றது. உங்களுடைய மேலான ஒத்துழைப்புக்கு எமது நன்றி. தொடர்ந்தும் இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இந்த தேர்தல் தொடர்பாக கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகின்றன.
Germany யின் கருத்து கணிப்பு அமைப்பான இன்சா என்ற ஒரு அமைப்பானது நேற்றைய தினம் Germany யில் 23/2/2025 நடைபெறவுள்ள தேர்தல் விடயத்தில் கருத்து கணிப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தது. இந்த கருத்து கணிப்பின் பொழுது AfD என்ற கட்சியானது தற்பொழுது 1.5% உயர்ச்சி கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை Germany யில் பொதுத் தேர்தல் நடைபெறுமானால் 21.5% ஜெர்மனியர்கள் இந்த AfD என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சிக்கு வாக்களிப்பார்கள் என்று இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சமூக ஜனநாயக கட்சியான ஓலா ஷோல்ஸ் அவர்களுடைய கட்சிக்கு ஆன SPDக்கு 15.5% மக்கள் வாக்களிப்பார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது 0.5% இந்த கட்சிக்கு செல்வாக்கு வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பிரதான எதிர்க்கட்சியான CDU CSU கட்சியானது 31% வாக்குகளை பெற்று முன்னணியில் நிற்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் இந்த கட்சிக்கு கடந்த கருத்து கணிப்பையுடன் ஒப்பிடும் பொழுது சமமான வாக்குகள் கிடைப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் FDP என்று சொல்லப்படுகின்ற கட்சிக்கு 4.4% மக்களை வாக்களிப்பார்கள் என்றும் இவ்வாறு வாக்களிக்கப்படும் பட்சத்தில் இவர்கள் பாராளுமன்றத்திற்குள் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படும் என்று தெரிய வந்திருக்கின்றது. Germany யில் இவ்வாறு ஒரு கட்சியானது பாராளுமன்றத்துக்கு செல்லுவதாயின் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் 5% வாக்குகளை பெற்றிருத்தல் வேண்டும். இதேவேளையில் பசுமை கட்சியானது தற்பொழுது செல்வாக்கு மிக்க கட்சியாக வளர்ச்சி கண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தேர்தல் ஒன்று நடைபெறுமானால் இந்த பசுமை கட்சிக்கு 13.5% ஜெர்மானியர்கள் வாக்களிப்பார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளையில் புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட BSW என்று சொல்லப்படுகின்ற கட்சிக்கு 6.5% ஜெர்மானியர்கள் வாக்களிப்பார்கள் என்றும் இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் உலகின் மிகப்பெரிய தனவந்தரான எலான் மஸ்க் அவர்கள் அண்மை காலங்களாக ஐரோப்பாவில் உள்ள வலதுசாரி தீவிரவாத கட்சிகளுக்கு ஆதரவான கருத்துக்களை தனது எக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சமூக வலைத்தளத்தில் பரப்பி வருகின்றார். அவர் வெளிப்படையாக ஜெர்மனியர்கள் AfD என்ற கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அறைகூவல் விடுத்த பிற்பாடு தற்பொழுது 1.5% மக்கள் கூடுதலாக வாக்களிக்கக்கூடிய சூழ்நிலை AfDக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டின் டீஸ்போக் நகரத்தில் இருக்கின்ற வெளிநாட்டவர்கள் தொடர்பான புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது.
Germany இன் ஒட்டபெஸ்பால் மாநிலத்தில் உள்ள டியூஸ்பர்க் நகரமானது கூடுதலாக வெளிநாட்டவர் வாழுகின்ற நகரமாக இருக்கின்றது. இதே வேளையில் கடந்த ஆண்டு டியூஸ்பர்க் நகரத்தில் மக்கள் குடி வரவானது குறைவாக ஏற்பட்டுள்ளதாக புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. அதாவது 31/12/2024 வரை அந்த நகரத்தில் மொத்தமாக 5,07,876 பேர் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2023 ஒப்பிடும் பொழுது இந்த ஜனத்தொகை பெருக்கமானது 776 எண்ணிக்கை குறைவாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 31/12/2023 5,08,652 பேர் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
கரு கரு கருப்பாயி நீ வெளுத்ததென்ன கருப்பாயி.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
எள்ளுவாய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே. எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட என்னுள்ள வீணை.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன் நிலமே.
டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise. உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் SK silks paradise Dortmund. Germany நாட்டில் வெளிநாட்டை பூர்வீகமாக கொண்ட இளையோர்கள் மோதலில் ஈடுபட்டார்கள். இதில் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது.
Germany இன் டெட்மோல்ட் என்ற நகரத்தில் நேற்றைய தினம் பாரிய வன்முறை சம்பவம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அதாவது 43 வயது, 19 வயது, 24 வயதுடைய 3 சிறிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் 19 வயதுடைய துருக்கி நாட்டு இளைஞர் மீது கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த 19 வயதுடைய இளைஞருடன் வந்த மற்றொரு இளைஞனானவர் இந்த 43 வயதுடைய நபர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும் பின்னர் இந்த துப்பாக்கி பிரயோகத்துக்கு இலக்கான இந்த 43 வயதுடைய நபர் படுகாயமடைந்து வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வைத்தியசாலையில் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கத்துக்குத்து சம்பவத்துக்கு இலக்கான 19 வயதுடைய இந்த இளைஞனும் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வைத்திய சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த படுகாயமடைந்த 19 வயது இளைஞனுடன் வந்ததாக கருதப்படுகின்ற மற்ற 19 வயதுடைய இளைஞன் இந்த 43 வயதுடைய நபர் மீது துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாகவும் பின்னர் இவர் இன்று அதிகாலை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது போலீசார் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் பிரஜா உரிமை பெறுவது தொடர்பாக கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என ஆலோசனைகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
Germany யின் பிரதான எதிர்க்கட்சியான CDU-CSU கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற ஃப்ரெட்ரிக் மேர்ஸ் அவர்கள் நேற்று தினம் Germany யின் பிரஜா உரிமை விடயத்தில் கடுமையான நிலைப்பாடொன்றை தனது கட்சி எடுக்கும் என்று கூறியிருந்தார். அதாவது இரட்டை பிரஜா உரிமையை முற்றாக நிறுத்த வேண்டும் என்றும், இதே வேளையில் எதிர்வரும் காலங்களில் ஜெர்மன் பிரஜா உரிமையை பெறுவதில் சிக்கலான சில சூழ்நிலைகளை உருவாக்கப் போவதாகவும் அவர் கூறியிருந்தார். இதே வேளையில் ஏற்கனவே பிரஜா உரிமையை பெற்றவர்களுக்கு அவர்கள் ஏதாவது குற்றவியல் சம்பவங்களில் Germany யில் ஈடுபட்டிருந்தால் இந்த பிரஜா உரிமையை மீளப் பெற வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் தற்பொழுது Germany யின் பல அரசியல்வாதிகள் ஃப்ரெடரிக் மேர்ஸுடைய கருத்துக்கு எதிரான கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதாவது இரண்டாவது உலக யுத்தத்தின் பொழுது ஹிட்லருடைய நாசி படைகள் கூட இவ்வாறு பிரஜா உரிமையை பெற்றவர்களுடைய பிரஜா உரிமையை பறிப்பதற்கு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் இவ்வகையான கருத்தையே தற்பொழுது ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்களும் பிரதிபலிக்கின்றார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது வெவ்வேறு ஸ்டார்ட் என்று சொல்லப்படுகின்ற தற்காலிகமான பிரஜா உரிமையை மட்டும் வெளிநாட்டவர்கள் இந்த நாட்டு பிரஜா உரிமையை பெற்றால் வைத்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை ஃப்ரெடரிக் மேர்ஸ் அவர்கள் ஏற்படுத்துவதற்கு முனைகின்றார் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டில் சுகையினம் காரணமாக பணிகளுக்கு திரும்பாது இருப்பவர்கள் தொகை அதிகரித்து வருகின்றது. இதனால் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதற்கான ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றன.
ஜெர்மனியர்கள் வேலை செய்யும் பொழுது சுகயினம் காரணமாக வேலைக்கு செல்லாமல் விடுவது அதிகரித்து வருவதாக புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. அதாவது சராசரி ஜெர்மானியர் ஒருவர் வேலை செய்யும் பொழுது அவர் வருடத்தில் 20 நாட்கள் வேலைக்கு செல்லாது விடுகின்றார் என்று இந்த புள்ளி விவரத்தை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஆபே கேபர் என்று சொல்லப்படுகின்ற தொழில் வழங்குநர்கள் மொத்தமாக வருடம் ஒன்றுக்கு 77 பில்லியன் யூரோக்களை இவ்வாறு நோயின் காரணமாக வீட்டில் இருப்பவருக்கு மேலதிக கொடுப்பனவாக வழங்க வேண்டிய ஒரு கட்டாய தேவை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சமூக கொடுப்பனவுக்காக வழங்கப்படுகின்ற பணத்தில் இந்த தொகையானது 6% இருக்கின்றது. இதே வேளையில் ஐரோப்பிய ஒன்றியத்தை எடுக்கும் பொழுது இந்த தொகையானது மற்ற நாடுகளில் சமூக கொடுப்பனவில் 3.5% இருக்கின்றது. இதன் காரணமாக Germany யின் தனியார் காப்புறுதி நிறுவனமான அலியான்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் ஒலிவர் பேட் அவர்கள் கருத்து வெளியிடுகையில், எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு நோய் காரணமாக வேலைக்கு செல்லாமல் விடும் நபர் ஒருவருக்கு முதல் நாளன்று வேலைக்கு செல்லாமல் விடுகின்ற முதலாவது நாள் அவருக்கு கொடுப்பனவுகள் ஒன்றும் வழங்கக்கூடாது என்ற ஒரு அறைகூவலை விடுத்திருக்கின்றார். இதன் மூலம் நோய்வாய்ப்பட்டு வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஏற்படுத்துவதுதான் இவரது நோக்கமாக இருப்பதாக சிலர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இதே வேளையில் Germany யின் முக்கிய தொழிற்சங்கமான DGB என்று சொல்லப்படுகின்ற தொழிற்சங்கத்தின் பேசவல்ல அதிகாரி ஒருவர் கருத்து வெளியிடுகையில், உலகளாவிய ரீதியில் ஜெர்மன் நாட்டை ஒப்பிடும் பொழுது இவர்கள் உண்மையில் நோயின் காரணமாகத்தான் அவர்கள் வேலைக்கு செல்வதில்லை என்பதை அலியான்ஸ் என்று சொல்லப்படுகின்ற காப்புறுதி நிறுவனத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்.
இனி உலகச் செய்திகள்.
53 வயதுடைய கனடிய பிரதமர் ரூட்ரு அவர்கள் தான் வெகு விரைவில் கனடா பிரதமர் பதவியிலிருந்து விலகப் போவதாகவும், இதேவேளையில் இவரது கட்சியான லிபரல் கட்சியினுடைய தலைமை பதவியிலிருந்தும் தான் விலகப் போவதாக இன்றைய தினம் பத்திரிகையாளர் மாநாட்டின் பொழுது தெரிவித்திருக்கின்றார். அண்மை காலங்களாக இவருக்கு ஆதரவு அளித்து வந்த மற்றொரு கூட்டு கட்சியான லிபரல் டெமோக்ரஸி கட்சியானது இவரது லிபரல் கட்சிக்கு ஆதரவு வழங்குவதிலிருந்து விலகி இருந்தது குறிப்பிடத்தக்கதாகும். இதே வேளையில் அண்மை காலங்களாக இவரது செயற்பாடுகள் பற்றி இவரது கட்சிக்கிடையே பல விமர்சனங்கள் எழுப்பப்பட்டு வந்தன. குறிப்பாக இவரது நீண்டகால நண்பியாக இருந்தவரும் மற்றும் நிதியமைச்சராக இருந்தவருமான கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் அவர்கள் இவரது நடவடிக்கைகளுடைய விமர்சனத்தின் காரணமாக ஏற்கனவே பதவி விலகி இருந்தார். அதாவது அமெரிக்காவுடன் இவர் சொல் யூனியன் என்று சொல்லப்படுகின்ற சுங்கவரி தீர்வையற்ற ஒரு வர்த்தகத்தை ஏற்படுத்துவதற்கு ஒப்பந்தத்தை மேற்கொண்டார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவர் தனது பதவியை விலகியிருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் ரூட்டோவுடைய காலத்தில் இந்தியாவிற்கும் கனடாவுக்கும் இடையே மிகவும் சிக்கலான சூழ்நிலைகள் ஏற்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். 2020ஆம் ஆண்டு உலகளாவிய ரீதியில் கொரோனா பேரிடர் ஒன்று ஏற்பட்டிருந்தது. இதேவேளையில் தற்பொழுது சீனாவில் மற்றுமோர் வைரஸ் தொற்று அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது HMPV என்று சொல்லப்படுகின்ற வைரஸானது பெருமளவில் வட சீனாவில் தொற்றிக்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் தற்பொழுது இந்த HMPV என்று சொல்லப்படுகின்ற வைரஸுடைய தொற்றானது இந்தியாவின் தமிழ்நாட்டில் கூட 2 குழந்தைகளுக்கு ஏற்பட்டுள்ளதாகவும், இதே வேளையில் கர்நாடகாவிலும் 2 குழந்தைகளுக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இந்த நோயானது, அதாவது HMPV என்று சொல்லப்படுகின்ற வைரஸ் தொற்றானது நிமோனியாவாக பின்னர் மாற்றம் அடையலாம் என்றும் எதிர்கூறப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் உலக சுகாதார அமைப்பானது சீனாவிடம் இது சம்பந்தமான இந்த வைரஸினுடைய தகவல்களை தமக்கு அளிக்குமாறு சீன அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.